சிவசிவா. திருவாசகம் சிவபுராணம் மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி என்ற அந்த தொடருக்கான பொருளை காண்போம். மாயை என்பதை வந்து மாயை என்றால் அழிதல், ஒடுங்குதல், இறத்தல் என்று அப்படி பொருள் எடுத்துக்கொள்ளலாம். ஆய் என்றால் உண்டாதல், தோன்றுதல் என்று எடுத்துக்கொள்ளலாம். தோற்றத்திற்கும் ஒடுக்கத்திற்கும் காரணமாக இருக்கக்கூடியது. அதை தோற்றுபவரும் ஒடுக்குபவரும் நமது பெருமான் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாய பிறப்பு என்றால், இந்த மாயை இல்லை என்றால் நாம் வந்து இறைவனை எந்த காலத்திலே அடைய முடியாது. நம்மை உயிரறிவை முழுவதுமாக மறைத்திருக்கக்கூடிய ஆணவத்தை சக்தியறச் செய்வதற்காக தன் அணுத்தன்மையாக இருக்கக்கூடிய மாயை விரித்து இந்த உலகங்களை எல்லாம் பெருமான் தோற்றுவிக்கிறார் என்பதுதான் தத்துவம். இந்த உடலும் மாயாகாரிய பொருள்களால் ஆகி ஆகியிருக்கின்றன. இது பிறப்பு இறப்பு என்று தொடர்ந்து நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த இறைவனால் கொடுக்கப்பட்ட கொடையாக கொடுக்கப்பட்ட இந்த உடலை கொண்டு இறைவனை நோக்கி பயணிக்காமல் உலகியல் இந்த சிற்றின்பங்களை நோக்கி பயணிக்கிறோம். இந்த மாயப்பிறப்பை அறுப்பு அறுக்க வேண்டும் என்பதுதான் விளைவு. மழவிடையானை வாழ்கிறேன் கண்டாய் வருக என்று அரு அருள் புரியாயே என்கிறார் இல்லையா, அதே போல தான் இது. அதாவது பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்கை. இறைவன் ஒருவர் தான் இங்கே வந்து பிறப்பை அறுக்கக்கூடியவர். நின் திரு அருளால் என் பிறவியை வேறு அறுப்பவனை அடைக்கலப்பத்து ரெண்டு என் பிறவியை வேரோடு கலைந்து ஆண்டுகொள் நீத்தல் விண்ணப்பத்திலே விண்ணப்பிக்கிறார் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.